அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மழையே பெய்ய மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. காலையில் ஏதோ ஒரு நாய் ஒரு கோழியை விரட்டி இருந்திருக்கு. அது எந்த கோழியை விரட்டுச்சு, எந்த கோழி எங்கே போச்சுன்னு தெரியல. நான் ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்தேன், எல்லா கோழியும் உள்ளார உட்காந்துருந்துச்சு. எல்லாருமே உள்ளார வந்திருந்தாங்க. நம்ம அந்த கிரே கலர் சேவலும் வெள்ளை கலர் கோழியும் மட்டும் காணோம். நானும் எங்கே எங்கேயோ தேடி பார்த்தேன். அப்போ கடைசியில் பார்த்தோம்னா ஏ ஏதோ ஒரு கோழி மட்டும் இங்கே உள்ளார புதர் உள்ளார எங்கேயோ ஒரு இடத்துல கத்திக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிரே கலர் கோழி சேவை வந்துருச்சு. கிரே கலர் சேவை இருக்குது. இந்த வெள்ளை கோழி என்னாச்சுன்னு தெரியலையே. ஆனால் நான் காலையில் எப்பயுமே வந்து இந்த பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து யாரும் உள்ளார உட்கார மாட்டாங்க. கரெக்டாக அந்த பன்னெண்டு மணி ஒரு பன்னெண்டரை இருக்கும் நான் வந்து பார்க்குறப்ப. வெள்ளை கலர் மட்டும் காணவில்லை, வெள்ளை மட்டும் இல்லை, சேவை இருக்குது. கோழிங்கெல்லாம் இங்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க நல்லா. அது நல்லா கரையாக மேயுது, ஃபுல்லாக கரையாக. இங்கே நிறையா கரையாக இருக்கனால பாருங்க எவ்வளோ கரையாக, பாப்பா போ, நல்ல தீனி. ஸோ பெரிய சேவை இருக்குது. இந்த ரெண்டு செவலை கலர் கோழியும் இருக்குது. இந்த இன்னொரு சேவலும் இருக்குது. அப்புறம் வெள்ளை கோழி மட்டும் எங்கே போச்சுன்னு தெரியலை. நம்மளுக்குன்ட்டு தான் ஏன் தான் இப்படி ஆகுதுன்றே தெரிய மாட்டேங்குதுப்பா. எவ்வளோ தூரம் நம்ம பொத்தி பொத்தி வளர்த்தாலும் ஏதாச்சும் ஒரு வழியில் போயிடுது. அந்த கிரே கலர் இருக்கு, ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே கிடந்துச்சு. சரி நான் யோசித்தேன் எப்படியும் வந்துடும் அது, ஏன்னா மற்ற கோழிங்கெல்லாம் வெளியே தானே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால் வந்துரும்னு பார்த்தேன். கிரே கலர் வந்துருச்சு.
இது வந்துருச்சு. ஆனால் அந்த வெள்ளை கோழி மட்டும் எங்கே போச்சுன்னே தெரில. இருக்குதா இல்லை எதுவும் பிடிச்சிட்டு போயிடுச்சா ஒன்றும் புரியவில்லை. இவங்க மட்டும்தான் இருக்காங்க. வெள்ளை கலர் கோழியவே காணோம். வெள்ளை கோழியே இங்கே இல்லை. பா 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 பா. ஸோ இதுதான் கத்துச்சு. அப்போனா வெள்ளை காலி. இன்னா லைவ் அண்ணா ராஜூன். எவ்வளோ தூரம் போய் நம்ம இது பண்ணி வச்சாலும் ஏதாச்சும் ஒரு வழியில் நம்மளுக்காண்டி ஆயிடுது. வாத்துங்க எல்லாமே உள்ளாரையே இருக்குது. யாரும் வெளியவே போகலை. எல்லாம் உள்ளார தான் உட்காந்துருக்காங்க வாத்துங்கெல்லாம். அது எங்கேயாச்சும் இருந்து வந்துருச்சுன்னா சந்தோஷம். எங்கே போச்சுன்ட்டே தெரியலையே. இத்தனை நாளாக எல்லாம் அங்கிட்டு மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாம் இப்போ இந்த ஒரு வாரமாக இங்கிட்டு இடத்த மாற்றிட்டாங்க. எல்லாம் இங்கேயே தான் மேயுது. நானே முன்னேற்றத்தில் இந்த சேவை வந்த மாதிரி அந்த கோழியும் வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கிட்டு இங்கிட்டவே இருக்கா. பா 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 பா. சவுண்டு வைக்கணும். அப்படின்னா அப்போ அந்த அந்த சேவை தான் சவுண்டு விட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ கூப்பிட்டப்ப அந்த சேவை தான் கத்துச்சு. ரொம்ப தூரத்துலேருந்து கத்துச்சு. ஸோ எல்லாமே வந்துட்டாங்க. வெள்ளை ஒன்று தான் மிஸ்ஸிங். வெள்ளை எங்கே போச்சுன்னே தெரியல. ஏதோ ஒன்று பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது எப்படி போச்சு என்னன்னு தெரில. ஏதாச்சும் சரி பண்ணும். அது இருந்து வெள்ளையில் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. நல்லா அழகாக இருந்துச்சு. நம்ம நேரம் அதுவும் போச்சு. பெரிய தலைவலி. மற்ற கோழிங்க எல்லாமே வந்துடுச்சு.